அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் என்பன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்துக்கு பாருங்க, எவ்வளோ பறவைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலைக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலேயே வந்து இரண்டாவது மிகப்பெரிய ஏரி வெலிங்டன் ஏரி. இது எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் பெண்ணாடம் பக்கத்தில் இந்த ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கம் இருக்குது. மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமாக நம்ம வந்து மரங்களையும் நீர்நிலைகளையும் ஆவணப்படுத்துகிற பல்வேறு சூழலியல் சார்ந்த பணிகளை நம்ம தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த நிகழ்வில் வந்து இப்போ இந்த நீரை தேக்கி வைக்கக்கூடிய முன்னோர் வந்து இந்த நீரை தேக்கி வச்சிருக்கலாம். நம்ம இவ்வளவு பயிர்களோ தாவரங்களோ நம்ம விஷயங்கள் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் மீறி எல்லா பறவைகளுக்கும் உணவுகளும் நம்ம மனிதர்களுக்கும் அந்த உணவு வந்து இந்த நீர்த்தேக்கங்கள் தான். இந்த முறையாக கடலுக்கு போகிற நீரை நம்ம தேக்கி வச்சிருந்து இந்த மாதிரி பயன்படுத்தினோன்னா நம்ம நிச்சயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதை முன்னோர்கள் பயன்படுத்தினதை நாம் இன்னும் அந்த பொக்கிஷத்தை காப்பாற்ற வேண்டும். ஐயா நம்மாழ்வார் ஐயா சொல்கிற மாதிரி ஓடுகின்ற நீரை நடக்க வைக்க வேண்டும், நடக்கின்ற நீரை வந்து பூமியில் இறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். இந்த கால்வாய்கள் மூலியமாக சேனல் சேனலாக நம்ம நிறுத்தி பூமிக்குள்ளே உறிஞ்சின பிறகு உபரி நீர் தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்போ இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா இது சுற்றி இருக்கிற இவ்வளோ விவசாய பெருமக்களுக்கும் இப்படி வந்து கிட்டத்தட்ட 25,000 ஏக்கர் நிலப்பரப்புக்கு இதுதான் வந்து வாழ்வாதாரமாக நீராதாரமாக இருக்குது. அப்போ இதே போல் நீர்நிலைகளை நம்ம பார்க்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய ரொம்ப கட்டாயத்தில் இருக்கோம். பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தற்போது கொஞ்சம் தூர்வாரி இருக்காங்க. இதே போல் நம்ம பகுதிகளிலே இருக்கிற சின்ன சின்ன நீர்நிலைகளை நாம் வந்து பாதுகாக்கணும். அதே போல் நீர்நிலைகளை வந்து நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு குப்பை தொட்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழலாக இருக்கும். ஏதோ ஒரு குளங்குட்டையில், கம்மாயில், நீர்வரத்து பாதையில், ஆற்றின் பாதையை படுகையில் இதே போல் நம்ம போகும்போது பயன்படுத்துகிற குப்பைகள்லாம் நம்ம தூக்கி போடுறதுனால அதோட மைக்ரோ பிளாஸ்டிக் நுண்துகள்லாம் வந்து நீரில் கரைஞ்சி வந்து மிகப்பெரிய பேரழிவுகளையும் கேன்சர் போன்ற பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணுது. அப்போ நம்ம பகுதிகளில் இருக்கிற அந்த நீர்பிடிப்பு பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிற சின்ன சின்ன ஓடைகளோ சிற்றோடைகளோ கம்மாய்களையோ நாம தான் வந்து தூர்வாரி அதை பத்திரமா அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை கொடுத்துக்கணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த நீர்நிலையை பார்க்கும்போது இவ்வளோ ஒரு நீர்நிலையை பார்க்கும்போது நிறைய மக்கள் இங்கே வந்து சுற்றுலாத்தலமாக இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த வீக்கெண்டில் அந்த மாலை பொழுதில் வந்து ரொம்ப ரம்மியமான இடம், அமைதியாகவும் இருக்குது. இப்படி மனசுக்கு அமைதியும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளை பார்க்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய நம்ம கட்டாயத்தில் இருக்கோம். தொடர்ந்து இதோட வரலாறு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நான் உங்கள் மரங்களை நண்பன். ஒரு நீர்நிலையை பார்க்கும்போது அவ்வளோ மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வெலிங்டன் ஏரியை பற்றி ஒரு சின்ன தகவல் தெரிஞ்சுங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, எமனேரி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடிக்கு அருகே புலிவளம் மற்றும் ஐவனூர் மற்றும் கீழச்சிறுவாய் என்னும் கிராமத்தில் வந்து இந்த ஏரி வந்து ரொம்ப அற்புதம் அமைஞ்சிருக்கு. இது கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. தமிழகத்தில் இரண்டாவது மிகப்பெரிய ஏரியாவாக இருக்குது. 25,000 ஏக்கர் நிலத்திற்கு பாசன வசதி இதுதான் அளிக்குது. இந்த ஏரி வந்து திட்டக்குடி திருச்சி முக்கிய சாலையில் கீழச்சிறுவாய் அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. கீழச்சிறுவாயில் வெலிங்டன் நீர்த்தேக்கம் வந்து 1918ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. வெலிங்டன் ஏரி என்று இருந்தாலும் கூட இதுக்கு பரவலாக வந்து எமினேரி அப்படின்னு இன்னொரு பேரில் அழைக்கிறாங்க. உருவானும் போது 31 அடி இதோட ஆழம் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து பல ஆண்டுக்கு பிறகு அந்த ஏரியோட ஆழம் வந்து 32 அடியாக மாறி இருக்கு. இதில் கரையில் வந்து 300 மீட்டர் நீளத்துக்கு தொடர்ந்து பூமிக்குள் அழுத்தி கொண்டிருந்ததால் பலவீனப்பட்டு வந்தது. அதனால் 30 கோடி ரூபாய் மறுபடியும் செலவு பண்ணி வந்து தமிழக அரசு வந்து செயல்பட்டு மறுபடியும் இது புனரமைச்சு ஒரு ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. மழை பெய்தால் வந்து வெள்ளாற்று வழியாக தொழுதூர் அணைக்கட்டுக்கு வந்து தண்ணீர் வரும். அங்கு சேமித்து வைக்கப்படக்கூடிய தண்ணீர் வந்து குறிப்பிட்ட அடி உயர்ந்தும் அங்கிருந்து வெலிங்டன் ஏரிக்கு வந்து தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இந்த மாலை நேரங்களில் பார்த்திங்கன்னா நிறையா மக்கள் இங்கே கூடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த ஏரியானது மேல்மட்ட கால்வாய், கீழ்மட்ட கால்வாய் என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு விவசாயத்திற்கு நீர் வழங்கப்படுகிறது. கீழ்மட்ட கால்வாய் மூலம் 8000 ஏக்கர் நிலங்கள் பயனடைகிறது. இதில் வந்து பிரதான பயிர் விளைச்சல் வந்து என்ன கரும்பு, நெல், வாழை, காய்கறி சாகுபடி பண்ணுறாங்க. உயிரி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மக்களுக்கு இப்படி ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஏரியை நாம் ஆவினன்குடி விருத்தாசலம் வரை இந்த நீர்த்தேக்கமாக பிரித்து விட்ருக்காங்க. இது வந்து கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் இருக்குது. வெலிங்டன் ஏரி வந்து 1913ஆம் ஆண்டு வந்து கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து வெலிங்டன் ஏரி வந்து 2580 மில்லியன் கன அடிக்கு நீர்பிடிப்பு கொண்டது. இதோட வந்து 4.25 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் வந்து இதோட நீளம். வசிஷ்டா நதி, ஸ்வேதா நதியிலிருந்து வெளியேறும் தண்ணீர் வந்து வெள்ளாறு வழியாக வெலிங்டன் ஏரியை சென்றடைகிறது. இந்த ஏரியால் விருத்தாசலம், திட்டக்குடி வட்டங்களில் 24,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி வந்து அடைகிறது. மேலும் இந்த ஏரியில் வந்து 27 துணை ஏரிகளுக்கு தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு 12,000 ஏக்கர் பாசன வசதியும் பெறுகிறது. களிமண்ணால் ஆன இந்த ஏரியில் இருந்து பாசனத்திற்கு சுமார் 30 கிலோமீட்டர் தூரமுடைய மேல்மட்ட கால்வாய் மற்றும் 12 கிலோமீட்டர் தூரமுடைய கீழ்மட்ட கால்வாய் மூலம் முப்போகம் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. ரொம்ப அற்புதமான தகவல் இது. கரைந்து நடுவில் இந்த கரைகள்லாம் சேதமடைஞ்சு மறுபடியும் இதுக்காக நிதியெலாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியை முறையாக பயன்படுத்தி மறுபடியும் அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணியிருக்காங்க. இதே போல் நீர்நிலைகளை உங்கள் ஊர்லேயும் சில நீர்நிலைகள் இருக்கலாம் இல்லையா, அந்த நீர்நிலைகள்லாம் நீங்கள் சரி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இப்போது தமிழ்நாட்டின் வந்து ஏரிகளின் மனிதன் சொல்லக்கூடிய நம்மளோட தோழர் வந்து நிமல் ராகவன் வந்து டெல்டா பகுதியில் முழுவதும் தாண்டி ராமநாதபுரத்திலிருந்து வெளிநாடுகளில் கூட ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிட்டும் பல்வேறு வந்து நீர்நிலைகளை வந்து சுத்தம் செஞ்சிட்ருக்காரு, சரி பண்ணிகிட்ருக்காரு. நீர்த்தேக்க பிடிப்பு பகுதியில் வந்து அவர் வந்து முறையாக நீர்த்தேக்கம் செய்து பல நிறுவன உதவியோடு வந்து இந்த மாதிரி புனரமைப்பு செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடித்த இடங்கள்லையும் இதே போல் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா நம்மளோட அடுத்த தலைமுறை வந்து ஆரோக்கியமாகவும் அந்த நீரை வந்து எல்லா உயிர்களுக்குமா வாழ்வாதாரமான இந்த நீரை நம்ம முறையாக பாதுகாத்து நிச்சயம் கொடுக்க முடியும். அதனால தான் இந்த வீடியோ மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமாக சொல்லுகிறது ஒன்றே ஒன்று தான். உங்களோட பகுதியில் இருக்கிற குளம், குட்டை, வாய்க்கால்களை தூர் வர்றதும் அல்லது கார்பரேட் நிதியிலையோ சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேயோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு அரியலூர் மாவட்டம். இன்று வந்து திட்டக்குடி, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே இருக்கும் வெலிங்டன் ஏரிக்கு வந்திருக்கிறோம். இப்போ கடைசியாக பெய்த மழையினால் ஏரி வந்து முழுமையாக நிரம்பியிருக்கு.
ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இருக்கிற ஏரிகளில் ஏரி, குட்டை, குளம் எல்லாத்தையும் வந்து தூர்வாரி நமக்குண்டான நீர் ஆதாரத்தை அந்தந்த கிராமத்தில் இருக்கிற இது நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்ததாக ஏரிகளை வந்து நம்ம கிராமங்களில் தூர்வாடுறதையும் இல்லாமல் ஆக்கிரமிப்பு, கிராமங்களுக்கு வெளியிலிருந்து நீர் வரத்து, ஏரிக்கு வர நீர் வரத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. அதுவும் நம்மளாகிய மக்களாகிய நாமும் தான் ஒரு சில பேர் அதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏரியை தூர்வாடுறது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வர வாய்க்காலையும் வந்து அந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதை நாம் ஒவ்வொரு ஆளும் அந்த பொறுப்பு இருக்கணும். ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. ஏன்னா இதை பண்ணுனாதான், இதை சரி பண்ணிட்டாவே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஏரிக்கு வந்துடும். மற்றும் கரையோரங்களில் மரங்கள் நடுறது அதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அடுத்ததாக பனை விதைகளும் அந்த கிராமங்களில் இருக்கிற ஏரியை சுற்றி அணைகளில் பனை விதைகளும் நம்ம போட்டோம்னா அதுவும் நல்லா சிறப்பாக இருக்கும். பிளாஸ்டிக் நெகிழியும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. பாலித்தீன் பேப்பரை பயன்படுத்துகிறத நம்ம முற்றிலும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். நம்ம ஏரியை தூர்வாரி வாய்க்கால்கள்லாம் நம்ம வந்து ஆக்கிரமிப்பு எடுத்து அதை சார்ந்து மற்ற சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம அதையெல்லாம் சேர்ந்து சரி பண்ணினாதான் அது முழுமையாக வெற்றி அடைவோம். நம்ம ஏரியை தூர்வாரது இல்லாமல் வாய்க்காலையும் ஆக்கிரமிப்புகளை அகற்றணும், மரங்களும் வைக்கணும், பாலித்தீன் பேப்பர்களையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணும்போது தான் நம்ம வந்து அதோட முழு பலனை நம்ம வந்து அடைய முடியும். மரங்களின் நண்பர்கள் அமைப்பு, அரியலூர் மாவட்டம். அனைவருக்கும் நன்றி.